மழை பெயர மாதிரி பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன தெரியல வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்க வர உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா பலமுறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசா இருக்கு ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நந்தினி படம் ராமநாதன் சார் என்னை இன்ட்ரூஸ் பண்ணார் அது இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ் சார் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு இந்த வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்டோ அதே அளவுக்கு நண்பர்கள் இந்த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்ல ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கேட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கறத எப்போ நம்புறேன் சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம மீட் பண்றோம் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனால் என்றைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தி ஆவார் ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி பிளசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மை இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய கூட இருக்கூட சாந்தியம்மா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளாக போகிறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ளை இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆஃப்ரிக்கால அங்கே நிறைய கண்டெஸ்டன்ட்ஸ் அதுல ஒரு ஒரு கண்டெஸ்டன்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஒரு ஐரோனிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டெஸ்டன் சிலப்பா பிடிச்சிரு எல்ல பொருள் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் அப்போல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க இது இந்த நேற்று தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சிம்பிளசிட்டி அண்ட் ஒரு இன்னோசன்ஸு ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்டு இருப்பார் அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் எ ஃபிலிம் நவ் பட் மி மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்துல நீங்க பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போறீங்க நீங்க

ஐ ஷுட் டாக் அப்ட் மை டாட்டர் நான் எப்போவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாஃப்டர் இதுவரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாட்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்ன என்னுடைய செகண்ட் ஆக்டர் வந்து என்னமோ என்ன பேசணும் தெரியாது உங்ககிட்ட பேசணுமா நமத கதையில எழுதுறோம் தெரியுது இல்லையா என்னமோ ஏதோ லவ் கிவ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி சரி யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபத்தின் உமாபத்தியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரியவே இல்லை அண்ட் தென் தெரிஞ்சது உமாபத்தின் ஓகே சரி சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு பையனுடைய தகப்பன அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுமா எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு யோசனை எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் ஸோ உமா பற்றி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் ஹிம் பேசிக்கலி இருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்டாக ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமாக இது கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க சின்ன ஒரு விடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும் அண்ட் எகெயின் தெரிஞ்சோ தெரியாமலையும் எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐ ஆம் வெரி ஹாப்பி அப்புறம் சார் பற்றி கூட தெரியும் இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணும் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோ எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கறதா ஸோ இந்த அளவுக்கு எவ்ரிதிங் வெண்ட் ஆன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கிள்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் தென் பி decided அண்ட் டுடே யூ கேன் see them. எனக்கு uh, ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஆயுஷ் பார்க்கும்போது கூட தான் இருந்ததுன்னு எனக்கு இப்போ கூட அப்படி தான் இருக்குது இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்குது அப்பா அப்போ இது என்ன இது இது அப்படின்னு என்ன நான் சொல்லுவேன் இது வந்து இது ஏ வரும் ஏபிசி இப்படி டப் பண்ண பணங்க வருதுன்னு ஸோ இது சொல்லி இப்போ தான் நடந்த மாதிரி இருக்கு டுடே ஷி செட்டிங் வித் த மேன் ஷி லவ்ஸ் ஆஸ் ஒய்ஃப் ஆஃப் ஹிம் ஸோ அவ்வளோதான் வி ஆர் ஹாப்பி அண்ட் அகெயின் இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க என்னன்னா இது உங்க டாக்டருக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி அப்படியே அங்கே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாராக இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி ஆரம்பத்தில் இருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணா இருந்தாலும் சரி எந்த பொண்ணா இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு இட் இஸ் தேர் ரைட்ஸ் அதை நான் எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லாரும் நம்புகிறோம் இத்தனை வருஷமாக என்னையும் சரி ரமேஷாரி சரி நீங்கள் எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமேல் வந்து ஆஸ் அல் எங்களுடைய குழந்தையும் கூட இந்த சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்க மேலே இருக்கணும் உங்கள் ஆசீர்வாதம் எப்போ உங்க மேலே இருக்கணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க വി ആർ വെരി വെറി ഹാപ്പിന്റെ ഹാപ്പിനസ് ഉം കൂടെ ഷെയർ പണത ഇന്നിക്ക് നമ്മൾ മീറ്റ് പഠിപ്പിരുക്കോ